அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு பழைய இருசக்கர வாகனம் வாங்க வேண்டுமா? நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டியது வெற்றிவேல் ஆட்டோ கன்சல்டிங், சேர்ந்தமரம், சுரண்டை ரோடு, தென்காசி மாவட்டம். இங்கு அனைத்து வகையான பழைய இருசக்கர வாகனங்களும் குறைந்த விலையில் கிடைக்கும் மற்றும் பழைய இருசக்கர வாகனங்கள் நல்ல விலையில் பெற்றுக்கொள்ளப்படும். அது மட்டும் இல்லாமல் வாகனக்கடன் வசதியும் செய்து தரப்படும். வெற்றிவேல் ஆட்டோ கன்சல்டிங், சேர்ந்தமரம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று முதல் மூன்று வருடங்களேயான பழைய இருசக்கர வாகனங்கள் ஷோரூம் தரத்திற்கே உங்களுக்கு கிடைக்கும். X L, X L hundred, Pulsar, Passion Pro, Royal Enfield என அனைத்து வகையான இருசக்கர வாகனங்களும் இங்கு குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் ஆட்டோ கன்சல்டிங், சேர்ந்தமரம், சுரண்டை ரோடு. நன்றி, வணக்கம்.